Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகியிருந்தது ஏழாம் தேதியிலிருந்து இந்த மாதம். ஸோ இந்த மாதம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அதாவது மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட்டு, இன்னைக்கு இருபத்தி ஆறு. ஸோ இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது. ஸோ இந்த வருஷம் Tamil Nadu government arts and science காலேஜஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இன்னும் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. எப்படி சப்மிட் பண்ணணும் என்னங்கிற வீடியோலாம் வந்து இந்த நம்ம சேனல் மூலமாக கொடுத்துருக்கோம். அதனுடைய லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி கூட ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷம் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது சப்மிட் பண்ணியிருந்தாலும் அவங்கள வந்து கூட வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது மனசில் உங்களுக்கு உறுதி வந்துருச்சு, முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆனால் வந்து லேட்டாக தான் அதை எடுத்திருக்கீங்க. அந்த முடிவு எனக்கு இப்போ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பற்றி எனக்கு ஐடியாவே இல்லை சார், இப்போ தான் அதை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால் இப்போ தான் அதில் ஜாயின் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அதனால் அவங்க எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் லேட்டாக முடிவு எடுத்திருந்தாலும் ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்னும் சப்மிட் பண்ணாத சூழ்நிலையில் தாராளமாக நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு நான் சொல்லக்கூடிய இதுதான். ஸோ முடிவு பண்ணியிருக்கீங்க, கிடைக்குது கிடைக்கல அது அடுத்தது. முதல்ல நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ண உடனேவே நீ அதுலேயே நீங்கள் அப்ளிகேஷன்லேயே சப்மிட் பண்ணுறப்பவே உங்கள் கட் ஆஃப் என்னங்கிறதெல்லாம் அதுலேயே காமிச்சிரும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறதுனே தெரியல, தப்பாக கூட நிறைய கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நான் லாஸ்ட் இயர்லாம் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், எப்படி கட் ஆஃப் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதனால் அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அதனால் சப்மிட், அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தா இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதனால் பேசிக்கான இன்ஃபர்மேஷனால தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைன் சப்மிட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? First one. ரெண்டாவது வந்து எனக்கு ஆஸ்லேஷனாக இருக்குது சார், ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணலாமா இல்லை கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலாமா, என்ன பண்ணுறதுன்னு என்னால் முடிவே எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த tngasa டாட் இன்கிற link website portal application portal மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? அப்ளை பண்ணிவிட்டு அந்த ப்ராசஸ் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜோ இமெயிலோ வர்றப்போ நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்குள் முன்னாடியே நீங்கள் ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் உங்களுக்கு கவுன்சில் வந்தால் கூட அப்போ நீங்கள் ஒரு முடி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் இந்த டைம் ரெண்டு நாள் தான் இருக்குது, லாஸ்ட் டேட் விட்டுட்டீங்கன்னா இந்த வருஷம் காலேஜில் ஜாயின் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக விருப்பம் இருந்தாலும் இனிமேல் பண்ண முடியாது. அதனால நீங்கள் பண்ணி வச்சிருங்க.
ப்ரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கலாம் அல்லது பண்ணுறதுக்காக முடிவெடுத்திருக்கலாம். அந்த சூழ்நிலையில உங்களுக்கு கவுன்சில் வந்தாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்துக்கு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ என்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கு வருது அப்படின்னா, ப்ரைவேட் காலேஜ் பெஸ்ட்டாக இருக்குமா இல்லை கவர்மெண்ட் கலைக்கல்லூரிகள் நல்ல பெஸ்ட்டாக இருக்குமாங்கிற கன்ஃபியூஸ் இருக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் நான் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய சாய் சஜஷன். என்னன்னா, சப்மிட் பண்ணிடுங்க. முடிவு என்ன வேணா நீங்க எடுங்க, ஓகேவா? சப்மிட் பண்ணலைன்னா அட பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு பின்னாடி வந்து நீங்க ஃபீல் பண்ற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக T N G S A dot in application போர்ட்டலில் போய் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்குண்டான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட இருக்கும். அது எப்படி சப்மிட் பண்ணுறதுங்கிறது எல்லாமே நான் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதுதான் நீங்கள் இப்போ செய்யணும். அதனால இந்த டூ டேஸை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சப்மிட், இப்போ தான் சார் நான் சப்மிட் பண்ணலான்னு முடிவு எடுத்திருந்தீங்கனாலும் உடனே சப்மிட் பண்ணிடுங்க. இல்லை கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருந்தாலும் சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சரியான ஒரு முடிவு எடுத்து சரியான ஒரு கல்லூரியில் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல்ல இருந்து இந்த government arts and science colleges admission guidelines, counselling, rank list சம்மந்தப்பட்ட அட்மிஷன் எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் வரும். அதனால அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.